அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி சீரக சம்பா வச்சு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 150 ml அளவு குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த குக்கிங் ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடியே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்மெக் பவுடர், பிரியாணி இலை இது எல்லாத்தையுமே வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எண்ணெய் வந்து லைட்டாக சூடேறி வருது. இந்த சமயத்தில் நான் சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 300 கிராம் அளவு ஒன்றும் பாதியமாக அரைச்சது. அதை வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்க்கும் போதே நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. ஒன்றும் பாதியம் தான் அரைச்சிருக்கேன், பொற பொறன்னு இருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா வந்து நான் கலந்து விட போகிறேன். இந்த சின்ன வெங்காயமானது நல்லா வந்து கலர் மாதிரி நம்மளுக்கு கோல்டன் கலர்னு வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கலரில் வந்துச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சரியான ரேஷியோவில் 200 கிராம் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா கலந்துவிட போகிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வெங்காயத்தில் இன்னும் நல்லா வதங்கி வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுத்து நான் வச்சுருக்க தக்காளி, நல்லா பழமான தக்காளி 300 கிராம் அளவு தக்காளி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய் 7 வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துடுறேன். தக்காளி லைட்டாக மசிஞ்சால் போதும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கைப்பிடி அளவு வந்து புதினாவும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். நீங்கள் பார்க்கும்போதே புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து கலந்து விடும்போது வாசம் செம்ம சூப்பராக செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்துட்டேன். அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்தேன். அடுத்து மிளகாய் தூளானது 1.25 ஸ்பூன் அளவு வந்து இதோட சேர்க்குறேன். இது ரெட் சில்லி பவுடர் தான். சேர்த்ததுக்கப்புறம் கரம் மசாலா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு இதோட சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் வச்சுருக்க சிக்கன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1.25 அளவு சிக்கன், பெரிய பெரிய பீஸான சிக்கன் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் வந்து நான் வந்து தோலோட தான் சேர்க்கிறேன். தோலோடு சேர்க்கும்போது இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது சிக்கனுக்கும் அரிசிக்கும் தேவையான அளவு வந்து உப்பு நான் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்துடும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மசால் எல்லாமே வந்து சிக்கன்லாம் நல்லா ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து நம்ம கலந்துட்டுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்தாச்சு. அடுத்து நான் வச்சுருக்க கெட்டியான தயிர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 200 ml வந்து கெட்டியான தயிர் வந்து இப்போ இதோடு சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்துறேன். இந்த தயிரும் சரி இந்த சிக்கனில் நம்ம சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக சிக்கன் இன்னும் நம்மளுக்கு செம்மையாக ஜூஸியாக வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படியே மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு எண்ணெய் தண்ணி தெளிஞ்சு வர இருக்குது. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் வந்து சாறு சேர்த்து அதையும் வந்து நான் நல்லா கலந்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்துட்டு கலந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியும் லைட்டாக தெளிஞ்சு வர வரைக்கும் அந்த அளவில் நல்லா வந்து இடையில 2-3 தடவை மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிடும். நீங்கள் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கப்பில் தான் வந்து நான் 3 கப் அளவு அரிசி எடுத்தேன். அதாவது 750 கிராம் அளவு சீரக சம்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீரக அரிசி தான் நான் வந்து எடுத்தேன் நான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்லேயே தண்ணியை நான் அளந்துக்க போனேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா வந்து பழசோ புதுசோ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து லைட்டாக தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர், அதாவது 1500 ml அளவு வந்து தண்ணி வந்து இதோடு சேர்த்துக்கிட்டேன். அந்த கப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து இப்போ நல்லா வந்து கலந்து ஒரு கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அடி பிடிக்கவும் செம்மையாக வந்திருக்குன்ட்டு. இப்போ சமயம் பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அரிசி சேர்க்கறது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலும் தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சீரக சம்பா அரிசியானது அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சது, அதை 750 கிராம் அளவு அரிசி வந்து இதை வந்து சேர்த்துருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துர நம்ம கலக்கும்போது மெதுவாக கலக்கணும், இல்லை அப்படின்னா அரிசி வந்து உடஞ்சிரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்து மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து நான் வந்து வேக விட போகிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில லைட்டாக வந்து 2 தடவை கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அதுக்காக லைட்டாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. திரும்ப கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேக விட்டுருந்தா திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணியும் அரிசியும் கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே வந்து தம்முக்கு விடுந்த கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே துணி போடணும். அதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு வந்து மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுத்து கீழே ஒரு தோசைக்கல்லும் மேலே வந்து நான் வந்து ஒரு ஒயிட் கலர் துணியை வச்சு தம்முக்கு விட போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்படியே வந்து சிம்மில் வச்சு, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து நான் வந்து தம்முக்கு விட போகிறேன். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த சரி சிக்கன் சரி நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நெய்யானது 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்க. பிரியாணிக்கு ஸ்பெஷலே நெய் தான். அந்த நெய் தான் இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ரைஸ் எல்லாமே கீழே போகிற மாதிரியும் அதே மாதிரி கீழே இருக்கிற ரைஸ் எல்லாமே மேலே வர மாதிரி லைட்டாக வந்து நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி உடையாது. அந்த அளவு வந்து நம்ம பார்த்து சுதானமாக திருப்பி விடணும். திருப்பி விட்டதுக்கப்புறம் மேற்கொண்டு மேலே வந்து திரும்ப 2 ஸ்பூன் அளவு நெய்யானது இதோட சேர்க்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் வந்து செம்ம ஸ்மெல்லாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம வந்து ப்ரெஷ் பண்ண வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து அதே மாதிரி துணியை வந்து தம்முக்கு போட்டுக்க. இல்லை நீங்கள் இலையோ பேப்பரோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து துணி தான் யூஸ் பண்ணேன். தம்முக்கு விடப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா தம்முக்கு விடும்போது என்னென்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் 20 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணால் விட போகிறேன். பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வந்து செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு பார்க்கும்போது செம்மையாக இருக்குல்ல.
இதை வந்து அடுத்து ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் பார்க்கும்போது செம்ம சூப்பரான எம்மியான சீரக சம்பாவோட சிக்கன் பிரியாணி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இது உண்மையிலே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா விட மாட்டீங்க. திரும்ப திரும்ப வந்து இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபியை நீங்கள் செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.